அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக ஆண்டுதோறும் தை மாதம் நெருங்க நெருங்க தமிழகத்தில் ஒரு விவாதமானது துவங்கி அது பதில் தெரிய முடியாத, பதில் கிடைக்க முடியாத கேள்வியாகவே பல ஆண்டுகளாகவே இருந்து வருகிறது. குறிப்பாக பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது சித்திரை ஒன்றில் துவங்கக்கூடிய, சித்திரை முதல் தேதியில் துவங்கக்கூடிய தமிழ் வருட பிறப்பினை மாற்றி அன்றைய திராவிட முன்னேற்றக் கழக அரசு தை முதல் தேதியை தமிழ் வருட பிறப்பு என்று அறிவித்தது. அதற்கு தேசிய சிந்தனை உள்ள, பாரம்பரிய பெருமிதம் உள்ள பலரும் அமைப்புகளும் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்தனர். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு அது மீண்டும் சித்திரை ஒன்றுதான் வருடப்பிறப்பு என்கின்ற அறிவிப்பு வெளியானதிலிருந்து பத்தாண்டுகளாக தொடர்ந்து சித்திரை முதல் தேதி வருடப்பிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தற்பொழுது மீண்டும் அந்த விவாதமானது தலை தூக்கி இருக்கிறது. ஏன் அப்படி வருகிறது? இது வருடப்பிறப்பு என்பது வானவியல் சார்ந்த ஒரு அறிவியல் தத்துவம். ஆண்டாண்டு காலமாக நம்மளுடைய பாரத நாட்டிலே ஒரு பஞ்சாங்கம் என்கின்ற காலக்கணக்கீடு கடைபிடித்து கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக பாரத நாட்டிலே இரண்டு வகையான காலக்கணக்கீடுகள் உள்ளன. ஒன்று, பூமியை மையமாக கொண்டு சந்திரன் சுற்றி வருகிறது. அந்த சுற்றி வருகின்ற அந்த நாட்களை கணக்கிட்டு காலக்கணக்கீடு முடிவு செய்து அது ஒரு பஞ்சாங்கமாக இருக்கிறது, அது ஒரு கணக்கீடு இருக்கிறது. அது சந்திரமான வருடம் என்று அழைக்கப்படுகிறது. அது பங்குனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை திதிக்கு மறுநாள் துவங்கும் அந்த வருடக்கணக்கு. அது கலியுகாப்தம் யுகாதி பண்டிகை, தமிழகத்தில் தெலுங்கு வருஷ பிறப்பு என்று அது கொண்டாடப்பட்டு வருகிறது. இன்னொரு காலக்கணக்கீடு என்ன என்று சொன்னால், சூரியனை மையமாக கொண்டு பூமி சுழன்று வருகிறது. பூமியினுடைய சுழற்சியை கணக்கிட்டு முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்களுக்கு ஒரு முறை அது பூமி ஒரு சுற்று வருகிறது. அதை கணக்கிட்டு அது வருடத்துவக்கு துவங்குகிறது. அது சூரியமான வருடம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த சூரியமான வருடம் என்பது பங்குனி மாதம் முடிந்து சித்திரை மாதம் முதல் தேதியிலே துவங்கும். நம்மளுடைய வானமண்டலத்திலே நம்மளுடைய முன்னோர்கள், வானசாஸ்திர அறிஞர்கள், ஞானியரெல்லாம் இருபத்தி ஏழு நட்சத்திர கூட்டங்களாக பிரித்திருக்கிறார்கள். அதில் முதலில் வருவது அஸ்வினி நட்சத்திரம். அதுதான் துவக்கம், அதுதான் ஜீரோ டிகிரி என்கின்ற ஒரு துவக்கமாக கணக்கிட்டு வைத்திருக்கிறார்கள் அந்த அஸ்வினி நட்சத்திரம்.
சந்திரன் எப்பொழுது பங்குனி மாதத்தில் அஸ்வினி நட்சத்திரத்திலே பிரவேசிக்கிறதோ அது சந்திரமான வருஷத்தினுடைய துவக்கம் சைத்திர மாச சங்கராந்தி என்று அழைக்கப்படும். அதே போன்று சூரியன் எப்பொழுது அந்த அஸ்வினி நட்சத்திரத்திலே பிரவேசிக்கிறதோ அது சூரியமான வருஷத்தினுடைய துவக்கம், அதுதான் சித்திரை முதல் தேதி. சித்திரை முதல் தேதி அஸ்வினி நட்சத்திரத்திலே சூரியன் பிரகாசிப்பது. இது பல்லாயிரம் ஆண்டுகளாக கணக்கிட்டு வழங்கப்படுகிறது. சந்திரமான வருடத்தினுடைய இது கலியுகாப்தம் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு தற்பொழுது நடக்கிறது. அதாவது கலியுகம் துவங்கி ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி மூன்று ஆண்டுகள் ஆயிற்று என்று கணக்கீடு. அப்போ ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு வருஷம் எப்பொழுது துவங்கியது என்று சொன்னால், பாண்டவர்களுடைய பேரனான பரீட்சத் மகாராஜா ஆட்சிக்கு வந்து முப்பத்தி நாலாவது ஆண்டு இந்த கலியுகம் துவங்கியதாக நம்மளுடைய வரலாறு சொல்கிறது. ஆக இந்த க இப்பொழுது பயன்படுத்தக்கூடிய சந்திரமான வருட க கணக்கீடு பஞ்சாங்கம் கேலண்டர் அது குறைந்தபட்சம் புழக்கத்தில் வந்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி மூன்று ஆண்டுகள் ஆகிவிட்டது. அதே போன்று தமிழ் வருஷம் இப்பொழுது நடக்கக்கூடிய பிளவ வருடம், பிலவ வருடம் முடிந்து சுபகிருது வருஷம் துவங்கப் போகிறது வரக்கூடிய சித்திரை முதல் தேதியில். இப்படி வரக்கூடிய தமிழ் வருடங்கள் அறுபது. இந்த அறுபது ஒரு முழு சுழற்சி. அந்த முழு சுழற்சியும் அறுபது ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாறிக்கொண்டே இருக்கும். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு பிரபவ என்கின்ற தமிழ் வருஷத்தினுடைய முதல் ஆண்டு துவங்கும் பொழுது தினமணியினுடைய இணைப்பாக வந்த வெள்ளிமணியிலே ஒரு முழு பக்க கட்டுரை வந்தது. வெள்ளிமணி கட்டுரை என்ன என்று சொன்னால், இப்பொழுது துவங்கக்கூடிய பிரபவ வருடம் தமிழ் அறுபது வருடத்தினுடைய முதல் துவக்கம் என்பது இந்த ஒரு ஒரு சுற்றை முடித்து அடுத்த சுற்று தமிழ் வருஷம் துவங்குகிறது என்று அந்த கட்டுரை குறிப்பிடுது. அதாவது அது அறுபதாவது சுற்று துவங்குகிறது என்று அந்த கட்டுரைகளை குறிப்பிடுகிறார். அப்படி என்று சொன்னால் ஐம்பதாவது சுற்று துவங்குவதாக கணக்கிட்டார்கள். ஐம்பது இன்ட்டு அறுபது மூவாயிரம் வருடங்களில் இப்பொழுது நடந்து கொண்டிருப்பது, அதாவது இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வருடங்கள் முடிந்துவிட்டன என்பதனை அந்த கணக்கீடு சொல்கிறது. அது குறைந்தபட்சம் இப்பொழுது நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய சூரியமான வருட கேலண்டர் பஞ்சாங்கம் குறைந்தபட்சம் பழக்கத்திற்கு வந்து ரெண்டு மூவாயிரம் வருடம் ஆகப் போகிறது. அப்படி இருக்கின்ற பொழுது அதையெல்லாம் மறந்துவிட்டு இவர்கள் திடீரென கொண்டு வந்து தை முதல் தேதி தான் வருடப்பிறப்பு என்கிறார்கள். நம்மளுடைய ஹிந்து சனாதன ஹிந்து வாழ்க்கை முறையிலே ஒவ்வொரு மாத பிறப்புமே கூட மிக முக்கியமானதாகவும் புனிதமாகவும் கருதப்படுகிறது. தை முதல் தேதி என்பது நமக்கு உழவர்களுக்கும் சூரியனுக்கும் கால்நடைகளுக்கும் நன்றி சொல்லக்கூடிய பொங்கல் திருநாள் என்று தமிழகத்திலே கொண்டாடப்படுகிறது. உழவர் திருநாள் என்று கொண்டாடுகிறோம், அறுவடை திருநாள் என்று கொண்டாடுகிறோம். நாடு முழுக்க அது மகர சங்கராந்தி என்று கொண்டாடப்படுகிறது. அதுவும் நாடு முழுக்க மிக புனிதமான நாளாக கொண்டாடப்படக்கூடிய நாளாக, விரதம் இருக்கக்கூடிய நாட்களாக அது வருத கருதப்பட்டு வருகிறது ஆண்டாண்டு காலமாக.
ஆக அதை கொண்டு வந்து வருஷப்பிறப்பு என்று சொல்வதற்கு காரணம் என்ன? இவர்களுக்கு என்ன விஞ்ஞானபூர்வமாகவோ வானசாஸ்திர பூர்வமாகவோ அல்லது கணித காலக்கணக்கீடு சம்பந்தமாக சொல்வதில்லை. அவர்களுடைய ஒரே நோக்கம், இது எப்பொழுது துவங்கியதென்றால் கால்டுவெல், ஜியு போப் போன்ற அந்நிய சக்திகள் இந்த நாட்டிலே நம்மளுடைய பாரம்பரியத்தை அழிக்க துவங்கிய காலத்திலிருந்து தொடர்ந்து இன்று வரை அந்த சித்தாந்தத்தை நம்பிக்கொண்டிருக்கக்கூடியவர்கள் நம்மளுடைய பாரம்பரியத்தை அழிப்பதற்காக செய்யக்கூடிய ஒரு திட்டம்தான் இந்த வருடப்பிறப்பு மாற்றம். ஆனால் உண்மையில் தை ஒன்று என்பது நம்மளுக்கு புனிதமான நாள், கொண்டாடப்பட வேண்டிய நாள், விரதம் இருக்க வேண்டிய நாள், நன்றி செலுத்தக்கூடிய நாள், இயற்கையை போற்றக்கூடிய நாள். இது நாடு முழுக்க கொண்டாடக்கூடிய திருவிழாவாக, சூரியனை வழிபடக்கூடிய திருவிழாவாக பொங்கல் பண்டிகை மகர சங்கராந்தி விளங்குகிறது. வருடப்பிறப்பு என்று சொன்னால் அது சித்திரை முதல் தேதி தான் வருடப்பிறப்பு. ஏனென்று சொன்னால் நம்மளுடைய பூமி பந்து சுழன்று கொண்டிருக்கிறது. முன்னூற்றி அறுபத்தி ஐந்து ஆண்டு நாட்கள், இன்னும் ஒரு இரு முன்னூற்றி அறுபத்தைந்தே கால் நாள் என்று சொல்லப்படுகிறது. இதை நம் முன்னோர்கள் பல ஆயிரம் வருஷத்திற்கு முன்பாகவே கணித்து சொல்லியிருக்கிறார்கள். அந்த பூமி பந்து சுழலுகிறது. இப்பொழுது நவீன விஞ்ஞானம் என்ன சொல்கிறது? இருபத்தி மூணு புள்ளி ஐந்து டிகிரி சாய்வாக அது சுழன்று கொண்டிருக்கிறது. இருபத்தி மூணு புள்ளி ஐந்து டிகிரி சாய்வாக சுழன்று கொண்டிருக்கிறது. அது சூரியனை சுற்றி வர ஒரு ஆண்டு ஆகிறது என்று சொல்கிறார்கள். அப்போ அந்த சாய்வாக சுழலுகின்ற பொழுது அந்த பூமி பந்தினுடைய கணக்கீடுகளை அளவிடுவதற்காக விஞ்ஞானம் குறுக்குக்கும் நெடுக்குமாக பல ரேகைகளை போட்டிருக்கிறார்கள். நெடுக்காக போடக்கூடிய ரேகை தீர்க்க ரேகை என்றும், குறுக்காக போடக்கூடிய ரேகை அட்சரேகை என்றும் சொல்கிறார்கள். கிரீன்விச் என்கின்ற நகரத்திலே இருந்து துவங்கி கிழக்காக ஒரு தொண்ணூறு டிகிரியும் நூற்றி எண்பது டிகிரி, மேற்காக நூற்றி எண்பது டிகிரியுமாக முந்நூற்றி அறுபது டிகிரிக்காக நெடுக்காக பிரித்திருக்கிறார்கள். மேலிருந்து கீழ், வட துருவத்திலிருந்து தென் துருவத்திற்குமாக முந்நூற்றி அறுபது டிகிரி பாகைகளாக பிரித்து கணக்கீடு வைக்கிறார்கள். அதே போல குறுக்காக இருக்கக்கூடியது மையமாக கொண்டு பூமத்திய ரேகை என்பது பூமியினுடைய மையப்பகுதியை இருக்கக்கூடிய ஒரு வட்டமான ரேகை, அது ஜீரோ டிகிரி என்று சொல்கிறார்கள் பூமத்திய ரேகை. இப்படி போடக்கூடிய ரேகைகளிலே பூமிக்கு அந்த ஒரு பூமத்திய ரேகைக்கு மேற்பகுதியிலே வடக்கு பகுதியிலே இருபத்தி மூணு புள்ளி ஐந்து டிகிரியில் ஒரு ரேகை ஓடுகிறது. அதற்கு பெயர் கடக அட்சரேகை, கடகரேகை என்று சொல்கிறார்கள். அதே போல் பூமத்திய ரேகைக்கு கீழே இருபத்தி மூணு புள்ளி ஐந்து டிகிரிக்கு ஒரு ரேகை இருக்க கணக்கிட்டு இருக்கிறார்கள், அது மகர ரேகை என்று சொல்கிறார்கள். இந்த கடக ரேகையும் மகர ரேகையும் இது எதிர் திசையில் இருக்கக்கூடியது. ஆனால் நம்மளுடைய பஞ்சாங்கத்தில் இருக்கக்கூடிய ராசி கட்டத்திற்கு போனோம் என்று சொன்னால் மகர ராசி கடகராசி நேர் நேர் எதிர் திசையிலே இருக்கும். அது அந்த மகர ராசிக்குள்ளே சூரியன் எப்பொழுது பிரவாசிக்கிறதோ அதுதான் மகர சங்கராந்தி, அது தை மாதம். அதேபோல் கடக ரேகையிலே எப்பொழுது சூரியன் பிரவாசிக்கிறதோ பிரவேசிக்கிறதோ அதுதான் ஆடி மாதம் கடகராசியிலே பிரவேசிக்கின்றான்.
இதை நம்மளுடைய முன்னோர்கள் வைத்திருக்கிறார்கள். இது குறிப்பாக இப்பொழுது வருஷப்பிறப்புக்கு வருவோம். இப்பொழுது மகர ரேகையிலே இருக்கின்ற சூரியன் இந்த காலகட்டத்தில் இருக்கின்ற பொழுது பூமி நாற்பத்தி ஐந்து இருபத்தி மூணு புள்ளி ஐந்து டிகிரி சாய்வாக இருக்கின்ற காரணத்தினாலே சூரியனுடைய நேரடி செங்குத்து கதிர்வீச்சு இந்த மகர ரேகையை நோக்கி இருக்கும். அதாவது பூமியினுடைய மைய புள்ளியையும் மகர ரேகையும் இணைத்து பார்த்தோம் என்று சொன்னால் சூரியனுடைய செங்குத்து கதிர்வீச்சு இருக்கும் மகர ரேகையில். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்திலே பகல் பொழுது குறைவாகவும் இரவு பொழுது கூடுதலாகவும் இருக்கும். இன்றோடு பார்த்தோம் என்று சொன்னால் காலையிலே சூரியன் ஆறு இருபது ஆறு இருபத்தி ஐந்துக்கு தான் சூரியோதயம் இருக்கும். ஆனால் சூரிய அஸ்தமனம் ஐந்து நாற்பது ஐந்து முப்பத்தி ஐந்துக்குள்ளாக சூரிய அஸ்தமனம் முடிந்துவிடும். அப்படி என்று சொன்னால் பகல் பொழுது குறைவு, இரவு பொழுது அதிகம். அது மகர ரேகையிலே சூரியனுடைய கதிர்வீச்சு இருக்கக்கூடிய காலகட்டத்திலே இருக்கும். அது சிறிது சிறிதாக நகர்ந்து இப்பொழுது சித்திரை ஒன்று மா தை மாதம் முதல் தேதியிலிருந்து சிறிது சிறிதாக சூரிய உதயமானது வடக்கு நோக்கி நகர்ந்து ஆடி மாதத்திலே கடகரேகைக்கு எதிராக அந்த சூரியனுடைய செங்குத்து கதிர்வீச்சு வீசும். அந்த செங்குத்து கதிர்வீச்சு கடகரேகையும் தொட்டுக்கொண்டு பூமியினுடைய மையப்புள்ளியும் தொட்டுக்கொண்டு செல்லக்கூடிய வகையில் அது இருக்கும். அப்படி இருக்கின்ற பொழுது பகல் பொழுது கூடுதலாக இருக்கும். நீங்கள் ஆடி மாதம் பார்த்தோம் என்று சொன்னால் ஐந்து நாற்பது ஐந்து நாற்பத்தைந்து அந்த காலகட்ட நேரத்திலேயே சூரியோதயம் இருக்கும். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறேகால் மணி அந்த அளவுக்கு வந்துவிடும். ஆக பகல் பொழுது கூட இரவு பொழுது குறைவு ஆடி மாதத்திலே. ஆக அது கடகரேகை, அது ஆடி மாதம். அப்பொழுது ஆனால் பூமத்திய ரேகைக்கு நேராக சித்திரை ஒன்றாம் தேதி பார்த்தோம் என்று சொன்னால் நம்மளுடைய சூரியனுடைய கதிர்வீச்சு நேராக பூமியினுடைய சுழற்சியின் கணக்க கணக்கீட்டாக பூமத்திய ரேகைக்கு நேராக இருக்கும். பூமத்திய ரேகையையும் பூமியினுடைய மையப்புள்ளியும் க தொட்டுக்கொண்டு செல்லக்கூடிய வகையிலே பூமியினுடைய சூரியனுடைய செங்குத்து கதிர்வீச்சு இருக்கும். அப்படி இருக்கின்ற பொழுது காலையில் ஆறு மணிக்கு சூரியோதயம், மாலையில் ஆறு மணிக்கு சூரிய அஸ்தமனம். சித்திரை மாதத்திலே பகல் பொழுதும் இரவு பொழுதும் சமமாக இருக்கும். அது மட்டுமல்ல, அந்த க இப்பொழுது பார்த்தோம் என்றால் தை மாதம் நல்ல குளிர்காலம், பின்பனிக்காலம், நிறைய மரங்கள் இலைகளை உதிர்த்துவிடும், இலையுதிர்காலம் போன்று இருக்கும். இலைகளை உதிர்த்துவிட்டு பனியிலே எங்கு பார்த்தாலும் பனி படர்ந்து இருக்கும், மிக சோம்பலாக இருக்கும், நம்மளுக்கு இது இருக்காது. ஆகவே தான் நம்மளுடைய சித் தை முதல் தேதியை ஒரு பொங்கல் பண்டிகையாக, மகர சங்கராந்தியாக, சூரியனை வழி வரவேற்கக்கூடிய நாளாக, வழிபடும் நாளாக கொண்டு அது நம்மளுடைய உற்சாகங்களை உருவாக்கி கொள்வதற்காக தைப்பொங்கல், மகர சங்கராந்தி கொண்டாடுகிறோம். ஆனால் சித்திரை மாதம் பார்த்தோம் என்று சொன்னால் அது வசந்த காலத்தினுடைய துவக்கம். அது வந்து இயற்கையாகவே வசந்த காலத்தினுடைய துவக்கத்திலே எல்லா கனிதரும் மரங்களும் கனிகளை மலிந்து தள்ளிவிடும். எல்லா கனிகளுமே மிக மிக அதிகமாக உற்பத்தியாகி கிடைக்கும். அதே போல் மலர்கள், அது செடியாக இருந்தாலும் கொடியாக இருந்தாலும் மரமாக இருந்தாலும் அந்த சித்திரை மாதத்திலே வசந்த காலத்திலே மலர்களெல்லாம் மலர்ந்து பூத்து குலுங்கும்.
இலையுதிர்த்த பல பெரிய பெரிய மரங்களெல்லாம் துளிர்த்து செழித்து அப்படி சிலிர்த்து நிற்கும். ஆக அது வசந்த காலத்தினுடைய துவக்கம். வசந்த காலத்தை கொண்டாடுவதுதான் நம்மளுடைய தமிழர்களுடைய மரபு. ஆகவே தான் நம்மளுடைய முன்னோர்கள் சித்திரை முதல் தேதியை வருஷப்பிறப்பாக வைத்து அந்த மாதத்தில் பல்வேறு விதமான திருவிழாக்கள், பண்டிகைகள், கொண்டாட்டங்கள் எல்லாம் சித்திரை மாதத்திலே நடந்து கொண்டிருந்தது. ஆனால் நம்மளுடைய பாரம்பரியத்தினுடைய அடையாளத்தை அழிப்பதற்காக, நம்மளுடைய பாரம்பரியத்தினுடைய தொடர்ச்சியை துண்டடி துண்டாடுவதற்காக புதிதாக இந்த தை முதல் தேதியை நம்மளுடைய வருஷப்பிறப்பு என்று அறிவித்து நம்மளுடைய பாரம்பரிய பாரம்பரியத்தை அழிக்க நம்மளுடைய சில திராவிட சித்தாந்தவாதிகளும் அவர்களுக்கு துணை போகக்கூடியவர்களும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இது சித்திரை முதல் தேதி தான் வருடப்பிறப்பு என்பது வானவியல் சார்ந்த அறிவியல் அதை புரிந்து கொண்டு வருடப்பிறப்பு என்பதை கொண்டாட்டத்தை சித்திரை முதல் தேதியிலும் தை முதல் தேதியிலே சூரியனை வழிபடக்கூடிய நாள், உழவர்களுக்கும் கால்நடைகளுக்கும் நன்றி செலுத்தக்கூடிய நாள் என்கின்ற மகர சங்கராந்தி பொங்கல் திருவிழாவாக கொண்டாடுவோம். அதுதான் உண்மையானது. ஆகவே வரக்கூடிய தைத்திருநாளை சூரியனுக்கு சூரியனை வரவேற்று வழிபட்டு கொண்டாடி கொண்டு அதே நேரம் நம் வாழ்விற்கு ஆதாரமாக உணவு வழங்கக்கூடிய விவசாயிகளையும் உழவர்களையும் போற்றுவோம். நமக்கு உழவிற்கு துணை செய்யக்கூடிய கால்நடைகளை போற்றுவோம். அனைவருக்கும் தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். வரக்கூடிய சித்திரை முதல் தேதியை நம்மளுடைய ஆண்டு துவக்கமாக அனுசரித்து அன்றும் நம்மளுடைய கொண்டாட்டங்களை மேற்கொள்வோம். மீண்டும் அனைவருக்கும் தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள்.